எங்களோட யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமை தோறும் சொல்ல வேண்டிய அந்தோணியார் சத்ரு சங்கார மாலை. இந்த ஜெபம் தூத்துக்குடி ஆயர் ரோச் ஆண்டகையோட அனுமதி பெற்றது. பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். அந்தோணியார் சத்ரு சங்கார மாலை. மூவா முதல்வனை நாளும் போற்றி, பாவாலும் பூவாலும் பரணை ஏற்றி, ஜீவிய நாளெல்லாம் தவத்துடன் வாழ்ந்த அந்தோணி முனியே வந்து தவுவீரே. பதுவை பதியர் வேதிய மேதை புதுமை வள்ளர் சங்கார மாலையை யாத்திட அருள்வாய். பீடத்தடியில் பேயை கட்டிய வீரச் சிறுவா ஓட செய்வீர் வாட்டும் அலகையை. சிலுவை வரைந்து மாற்றானை ஓட்டிய மாதவனே நாலு பக்கமும் பிசாசு வெட்கி ஓட செய்வீர். பாலனை கரத்தில் ஏந்திய சீலா ஞானத்தோடுடன் துயர் நீக்க வாரும். சாத்தான் வாட்டியே துறவியை காத்திட போர்த்தினீர் உம் மேலாடை நீங்கியது நோயும். மறையுறை மேடையை இடித்தது பேயும் குறையேதுமில்லாது காத்தீர் மக்களை. கழுத்தை நெரித்து பேயை ஓட்டினீர் வழுவாமல் வருந்தும் பலரை காத்தீர். வருவீர் அருள் தருவீர் கருணை பொழிவீர் சறுக்கென சாத்தான் பறந்திட செய்வீர். நச்சு உணவை நல்லதாக்கி உண்டீர் நச்சு சஞ்சலம் நின்றெம்மை காப்பீர். பில்லி சூனியம் செய்து ஏவிய பேய்களை வல்லமை மிகு நீர் ஓட்டிடும் விரைவாய். உருவஞ்செய்து உருவேற்றி பேயை அதனுள் ஏவி விட்டு கருவறுக்கும் பகைவரை மாய்த்திடுவாய். மாவை குழைத்து பழையத்தில் பூசிவிட்டு என்னை கொல்ல ஏவி விடும் பேயை ஓட்டிடுவாய். சக்கரத்தில் உருவேற்றி முட்டையையும் படைத்து திக்காரம் ஊட்டிய பேயை ஓட்டிடுவாய். கருவை எடுத்து மந்திரமோதி போருரைத்து உருவேற்றி விட்ட பேயை துரத்திடுவீர். 6 5 81 2 8 27 எழுத்துகளால் ஏவின பேய்களை வெருண்டோட செய்வீர். சுடலையில் உருவம் வைத்து ஏவல் செய்து அடித்தல் ஆணியின் தீங்கினை எரிப்பீர். சாராயம் கல் மதுபானம் பொறி கறி சோற்றிற்கும் ஆடும் கோரப்பேய்தனை ஓட்டி கருணை புரிவீர்.
காளி, காட்டேரி, மாடன், கூனி, கருப்பன், வயிரவன் போன்ற பேய் கணங்களை ஓட்டி கருணை புரிவீர். கலயத்தில் தகட்டினையிட்டு மந்திரம் ஓதி கெடுவும் இட்டு நிலத்தில் புதைத்த நிமித்தங்கள் நீக்கும். பித்து பிடித்திட செய்த பிணி வந்திட செய்திட்ட சத்தற்று போக செய்வீர் முனிபுங்கவா. ஆடும் பேயையும் ஓடும் பேயையும் சாடும் பேழையும் வையும் பேயையும் பாடும் பேயையும் பகடி பேயையும் நொண்டி பேயையும் ஓட்டிடுவீர் மாமுனியே. ஓவென அலறும் பேயை ஒழிப்பீர். ஈ ஈ என இளிக்கும் பேயை சிதைப்பீர். இடியோசையிட்டு பிடி பிடி என்றிடும் பேயினை இடி இடி என இடித்து உதைத்திடும். பருதி முன் எதிரி போல் பகைவனை ஓட்டும். பூனை முன் எலி போல் கீரி முன் பாம்பு போல் பேயை நடுங்கச் செய்யும். சிங்கம் போல் சீறி எமை மாய்த்திட இங்கு வந்திடும் பேயை வீழ்த்தும் எரிநரகில். உம் நாமம் ஓதும் எம்மையே எந்நாளும் ஆளும் இம்மையில் தேற்றி அம்மையும் தாரும் ஐயனே புனித அந்தோணியாரே. ஆமென். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.